ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 338வது ஸ்லோகம். ஸ்லோகம் அப்படி இருக்கு. நாகௌகசாம் சமயித்தும் பரிபந்தி வர்க்கான் நாதே பதம் துயி நிவேசயித்தும் பிரவருத்தே த்வத் சம்ஸ்ருதாம் விஜஹதः துளசீம் வமந்தி பிரஸ்தான காகல ரவான் பிரதமம் த்விரேபாः. நாகௌகசாம் சமயித்தும் பரிபந்தி வர்க்கான் நாதே பதம் துயி நிவேசயித்தும் பிரவృத்தே த்வத் சம்ஸ்ருதாம் விஜஹதः துளசீம் வமந்தி பிரஸ்தான காகல ரவான் பிரதமம் த்விரேபாः. அர்த்தம் அப்படி இருக்கு. நாகௌ கசாம் அப்படின்னா தேவர்களுடைய மேல் உலகில் வாழ்கின்ற தேவர்களுடைய பரிபந்தி வர்க்கானு எதிரிகள் கூட்டத்தை சமயித்தும் அழிப்பதற்காக நாதே எம்பெருமான் பதம் தன் திருவடிகளை துவயி நிவேசயித்தும் பாதரட்சையை உம்மை அணிவதற்காக பிரவருத்தே தயாராகிறான். அது தேவருடைய எதிரிகளை அழிப்பதற்காக புறப்படுகிறான் பெருமான். அந்த பாதரட்சையை அணிய தயாராகிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ பிரஸ்தான பெருமானது புறப்பாட்டை பிரதமம் காகல, காகல என்ற வாத்தியம் அது தெரிவிக்க முதல்ல தெரிவிக்கணும். பிரதமம்னா ஒரு முதன்மையான வாத்தியம் அது. அந்த வாத்தியம் வந்து அறிவிக்கணும் பெருமாள் புறப்பாட்டை. ரவானு பிரகடனப்படுத்த அறிவிக்க, அது பெருமானுடைய புறப்பாட்டை முதலாவதாக காகல என்ற வாத்தியம் பிரகடனப்படுத்த அல்ல அறிவிக்க இருக்க, அது அறிவிக்க போகிறது. அந்த சமயத்தில் என்னாச்சு? தொத் சம்ஸ்ருதாம் விஜஹதா துளசீம், உம்மோடு சேர்ந்திருக்கும் சமர்ப்பிக்கப்பட்ட துளசி, அந்த துளசியை த்விரேபாக வண்டுகள் மொய்த்து கொண்டிருக்கின்றன. மொய்க்கும் கருவண்டுகள் வமந்தி ரீங்கரிக்கின்றன.
அது பெருமாளுடைய புறப்பாட்டை காகல என்கிற வாத்தியம் அறிவிக்க வேண்டும். அது தயார் பண்ணிட்டுருக்கு. அதுக்குள்ளேயே இந்த பாதரட்சையின் மேல் இருக்கிற துளசியை மொய்த்து கொண்டிருக்கிற கருவண்டுகள் ரீங்கரித்து பெருமானுடைய புறப்பாட்டை அறிவிப்பு செய்தன அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். புரியுறது உங்களுக்கு? ஸோ இந்த துளசிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தில் ஒரு பூவாக கருதணும். நம்ம என்ன புஷ்ப பத்ததி படிச்சுட்டு இருக்கோம். ஸோ ஒரு பூ இருக்கணும் ஸ்லோகத்தில். அந்த பூ இந்த இடத்துல துளசி. அது அப்புறம் வண்டு, வண்டும் பூக்கும், வண்டுக்கும் பூக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நமக்கு தெரியும். அதனால் அப்படி புரிஞ்சுக்கலாம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்லோகம் படிக்கலாமா? நாகௌகசாம் சமயித்தும் பரிபந்தி வர்க்கான் நாதே பதம் துவயி நிவேசயித்தும் பிரவருத்தே த்வத் சம்ஸ்ரிதாம் விஜஹதா துளசீம் வமந்தி பிரஸ்தான காகலரவான் பிரதமம் த்விரேபாஹ. இந்த ஸ்லோகத்தில் ஒன்று அப்சர்வ் பண்ணியிருப்பேன், பாதரக்ஷே அப்படிங்கிற வார்த்தை இல்லை, நாம் சேர்த்துக்கணும் தான் அது. ஏன்னா தொய்யி நிவேசயித்தும், உண்மை அணிவதற்கான, நிவேசயித்தும்னா நுழைக்கிறதுன்னு அர்த்தம். பெருமான் தன்னுடைய திருவடிகளை பாதரட்சியில் நுழைப்பதற்கு தயாராகிறான் அப்படின்னு அந்த நிவேசயித்தும்ங்கிறதுக்கு சரியான அர்த்தம். ஆனால் நம்ம அணிவதற்கு தயாராகிறான்னு போட்டுட்டோம், சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.